நான் என் தாய்மொழி உருது, நான் வந்து உருது பேச, என் இனம் தக்கனி இனம். நான் ஏன் Naam tamilar katchi ஆதரிக்கிறேன்? கமலஹாசனுக்கு என்ன தகுதி இருக்கு? எங்க அண்ணன் சீமானுக்கு இல்லாத தகுதி கமலஹாசனுக்கு எப்படி வந்தது? ரஜினியோட பாமக இணையுமா இணையாதா? அமமுக இணையுமா இணையாதா? நீங்க எத்தனை பேரான்னு இல்லைங்க, தனித்தே நிற்போம். அந்த வலிமையும் எங்களுக்கு தெரியும். மக்களிடத்தில் எப்படி போக வேண்டும், எந்த காசு தராமல் எப்படி வாக்கு வாங்க வேண்டும், அந்த எல்லாமே எங்களுக்கு தெரியும். சீமான் ஆளவன், சீமான் ஆளில விடுங்க, திருமாவளவன் இருக்கார், அன்புமணி இருக்கார், ஜவாஹிருல்லா இருக்கார், தமிமுன் அன்சாரி இருக்கார். அவருக்கு இல்லாத தகுதி ரஜினிகாந்துக்கு எப்படி வந்தது? சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்கூடிய CAA முதலில் கொண்டு வந்தது காங்கிரஸ். இஸ்லாமிய சொந்தங்களே, தமிழ் உறவுகளை இது நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுக்கு பாரதிய ஜனதா மட்டும் எதிர்ப்பல்ல, அது சேர்த்தும் காங்கிரஸ் தான். அண்ணா திமுக மட்டும் எதிர்ப்பல்ல, அது சேர்த்து திமுக தான். இத்தனைய தீமைக்கு காரணம் இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் அவர் செயல் தலைவர் ஸ்டாலினும் தான். இன்றைக்கு CAA பற்றி இந்தியா நாடு முழுவதும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதே பேசும்போது மக்களுக்கு தெரியாமல் ஹைட்ரோ கார்பன் என்ற திட்டத்தை கொண்டு வந்து விட்டார்கள். இந்த நாட்டில் வாழ வேண்டும், அனைவரும் வாழ வேண்டும். ஆனால் அந்த மண்ணின் மகன் மட்டும்தான் இந்த நாட்டை ஆள வேண்டும். தமிழ்நாட்டை தமிழ் மட்டும்தான் ஆள வேண்டும், மற்ற யாரையும் ஆளக்கூடாது. அவனுக்கு இங்க ஆள்வதற்கு அவனுக்கு தகுதி இல்லை. நான் என் தாய்மொழி உருது, நான் வந்து உருது பேச, என் இனம் தக்கனி இனம். நான் ஏன் Naam tamilar katchi ஆதரிக்கிறேன்? இந்த நாட்டின் மகன் அவன் ஆள வேண்டும். அவனுக்கு தான் இந்த நாட்டின் பற்று உண்டு. அவன் தான் இந்த மண்ணை காப்பாற்றுவான். அவன் மட்டும்தான், அவனுக்கு மட்டும்தான் அந்த உரிமை உண்டு. அவனுக்கு மட்டும்தான் அந்த வலி தெரியும். தாய்க்கு ஒரு வலி அடிபட்டிருந்தால் நம்மளுக்கு எப்படி வலிக்குதோ இந்த மண்ணின் மகனுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த மண்ணில் இருக்க பிரச்சனை. இது நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். திமுகவும் அண்ணாதிக்கும் வேற வேற அல்ல. எங்க அண்ணா தெளிவா சொல்கிறார், திமுக அண்ணாதிமுக வேற அல்ல. இங்கேயோ கொள்ளை அடிப்பா, அங்கேயோ கொள்ளை அடிப்பா, இங்கேயோ கொலை செஞ்சிருக்கா, அங்கேயோ கொலை செஞ்சிருக்கா, இங்கே இருட்டு அங்கே இருட்டு, இங்கேயோ திருட்டு அங்கேயோ திருட்டு. அதே போல பாரதிய ஜனதாவும் காங்கிரஸும் வெவ்வேறு அல்ல. அவன் கதர் கட்டின காங்கிரஸ், இவன் காவி கட்டின பாரதிய ஜனதா. எல்லா கொள்கை ஒன்றுதான். காங்கிரஸுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் மாற்று கொள்கை அல்ல, எல்லாருக்கும் ஒண்ணுதான். கல்வி கொள்கை ஒண்ணுதான், பொருளாதாரம் ஒண்ணுதான், குளோபலைசேஷன், பிரைவேடைசேஷன் எல்லாம் தனியார் மயம், தனியார் தனியார் தனியார். சின்ன நாடு சிங்கப்பூர், ஆனா அந்த மக்களுக்கு கல்வியும் மருத்துவமும் எல்லாமே அரசு தான் செய்யுது. ஆனா நம்ம நாட்டுல எல்லாம் தனியார். தண்ணியா சுவிஸ் நிறுவனம் கோயம்புத்தூர், ஹைட்ரோ கார்பனா இங்க ஒரு நிறுவனம் டாடா பிர்லா, ஸ்டைலைட்டா ஸ்டைலைட்டு முதல் முதலில் கொண்டு வந்தது யார்?
ஐயா கலைஞர் அவர்களே, முதலமைச்சர் அன்னைக்கு ஐயா கலைஞர் தான் முதல் கையெழுத்து போட்டது ஸ்டெர்லைட்டுக்கு. ஆனா நம்ம நினைக்கிறோம் அண்ணா திமுக அல்ல, திமுக தான். இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் கொண்டு வந்தது யார்? திமுக. முதல் முதல் கொண்டு வந்தது திமுக. ஏன் நாம் அண்ணா திமுக எதிரியாக பார்க்கிறார்கள்? இஸ்லாமியர்களே, அண்ணா திமுக எதிரி அல்ல, திமுகவும் எதிரி தான். இந்த மக்களுக்கு துரோகம் செய்தது திமுக மற்றும் அண்ணா திமுக. எந்த முதலமைச்சர் சிங்க பெண்மணி என்று கூறிய ஜெயலலிதா அவர்களே, மோடியா லேடியா என்று கேட்கும் போது தமிழக மக்கள் லேடி என்னார், மோடி சொல்லவே இல்லை. அதே போலவே 2014 பேசினார் ஜெயலலிதா, இதுக்கு அப்புறம் நாங்கள் பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டோம். ஆனால் 2019 அடுத்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைத்த அதிமுக அரசு ஏன் உங்க தலைவி சொன்னது ஏன் நீங்கள் மதிக்கவில்லை? இன்னைக்கு பேசுகிறார்கள் திமுக தான் பாதுகாப்பு. NIA தேசிய புலனாய்வு அமைப்புக்கு 534 எம்பிகள் உள்ளார் பாராளுமன்றத்தில். ஆனால் ஓர் சிங்க மகன் மட்டும்தான் எதிர்த்து பேசுறார். அவர்தான் ஹைதராபாத்தோட எம்பி அக்பருத்தீன் அசதுத்தீன் ஓவைசி. 532 எம்பிகள் ஏன் அமைதியாக இருந்தீர்கள்? எதிர்த்து பேசுறீர்கள், ஏன் எதிர்த்து வாக்களிக்கவில்லை? பேசுற மாதிரி இங்க எதிர்த்து பேசுறது. இஸ்லாமிய மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு, நாங்கள் தான் பாதுகாப்பு. ஆனா அங்க போய் ஆதரிச்சு ஓட்டு போடுறது யாரு இருக்காரா? நேத்து டெல்லியோட சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்கிறார், DMK ADMK two parties are only corruption. அவர் பேசுகிறார், நான் சந்தோஷப்பட்டேன். கடைசியில சொல்றார், என் தமிழக மக்களே, நீங்கள் கமலஹாசனுக்கு வாக்களிக்க வேண்டும். கமலஹாசனுக்கு என்ன தகுதி இருக்கு? எங்க அண்ணன் சீமானுக்கு இல்லாத தகுதி கமலஹாசனுக்கு எப்படி வந்தது? பணத்துக்கு ஆசைப்படாமல் தன் இனத்தை மக்களை காப்பாற்ற வேண்டும். ஓடி ஓடி தமிழகம் முழுவதும் சுத்தி கொண்டிருக்கு எங்க அண்ணன் சீமான் எப்படி உங்களை அவனுக்கு இல்லாத தகுதி ரஜினிகாந்துக்கு எப்படி வந்தது? ஐயா ரஜினிகாந்த் ஏப்ரல் மாசம் வரேன்றார். வரட்டும் வரட்டும், காத்து பார்ப்போம் என்னதான் நடக்குது. போர் நடக்கும்ல. அதான் எங்க அண்ணன் அடிக்கடி சொல்வார், ரெண்டு கெடா கெடா மோதிச்சுன்னா அதுல ஒண்ணுதான் உயிரோட இருக்கும். அது யாருன்னு 2021 சட்டமன்ற தொகுதி 234 தனித்து போட்டி போட்டு Naam tamilar katchi ரஜினிகாந்த் செல்வாக்கு இல்லாமல் தமிழக ஓட்டு தமிழர்கள் மக்களும் தான் என்பதை முன்வைத்து எந்த ஜாதியும் எந்த மதத்தையும் காட்டாமல் தன் பிறந்த மொழியும் இனத்தையும் இந்த மக்களை நேசிக்கிறோம். அவனை 2017 சம உரிமை, பெண்களுக்கு 117 சீட்டு, ஆண்களுக்கு 117 சீட்டு, எந்த கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டோம். இது நாங்கள் தெளிவாக சொல்கிறோம்.
ரஜினிகாந்துக்கு திராணி இருந்தால், கமலஹாசனுக்கு திராணி இருந்தால், 2021 ஏப்ரல் முடிவுக்கு அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்கும். அந்த தைரியம் உங்களுக்கு இருந்தா ஏப்ரல் மாதம் நீங்க கட்சி தொடர்ந்து வாருங்கள், நாங்க பார்க்கிறோம் நீங்களா நாங்களா. இந்த குடியுரிமை சட்டம் இஸ்லாமியருக்கு மட்டும் எதிரானது அல்ல, தமிழருக்கு சேர்த்துதான். ஏனென்றால் இலங்கையிலிருந்து வரக்கூடிய தமிழர்களும் நீங்கள் சொல்றீர்கள் இந்து, அதே போலவே அவர்கள் இந்து அல்ல, அவர்கள் தமிழர்கள். அவருக்கு இந்த நாட்டின் குடியுரிமை வேண்டும். இல்லை என்றால் அவனுக்கு கச்சத்தீவு கொடு. என் இலங்கை தமிழருக்கு கச்சத்தீவு கொடு. அவன் அங்கே அகதியாக வாழ்வான். அது அவன் சொந்த நிலம். என் பாட்டன் சேதுபதி மன்னனோட சொந்த நிலம் கச்சத்தீவு. அது கொடுத்தது யார்? இந்திரா காந்தி. இலங்கை இதட்டில் சிங்கள இதட்டில் கொடுத்தது, அதை அனுமதித்தது யார்? இதே காங்கிரஸ் கட்சி. ஆனால் இன்னைக்கு சொல்கிறார்கள், நாங்கள் வந்தால் கச்சத்தீவு மீட்க போராடுவோம். நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் போராட வேண்டாம். 2021க்கு அப்புறம் நாம் தமிழ் கட்சி ஆட்சி அமையும் போது அது தானாக வந்துவிடும். எந்த எதிர்பார்ப்பும் நாங்கள் பார்க்க மாட்டோம். நேற்று ஒரு நியூஸ் பார்த்தேன், இந்த மாதிரி 2021க்கு கூட்டணி ரஜினியோட பாமக இணையுமா இணையாதா, அமமுக இணையுமா இணையாதா? நீங்க எத்தனை பேரான்னு இல்லைங்க, தனித்தே நிற்போம். அந்த வலிமையும் எங்களுக்கு தெரியும். மக்களிடத்தில் எப்படி போக வேண்டும், எந்த காசு தராமல் எப்படி வாக்கு வாங்க வேண்டும், அந்த எல்லாமே எங்களுக்கு தெரியும். நாங்கள் எந்த ஜாதி பேர் சொல்லி ஓட்டு கேட்க மாட்டோம், எந்த மதத்து பேர் சொல்லி ஓட்டு கேட்க மாட்டோம். ஆனால் நான் பிறந்த மொழியும் நான் பிறந்த இனமும் அது வைத்து மட்டும்தான் ஓட்டு கேட்போம். இதை சொல்கிறார் இஸ்லா உருது பேசுறவர்கள் எப்படி நாம் தமிழ்? நான் உருது பேசுறவன் தான், தெளிவா சொல்றேன், பதிவு செய்தோம். நான் என் தாய்மொழி உருது. நான் உன் டக்குனி இனத்தின் சேர்ந்தவன், என் இனத்தின் நான் நேசிக்கிறேன். அதே போல எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் தமிழ்நாட்டில் அவன் இனத்தை உயிருக்கு மேலாக நேசிக்கிறான். அதை ஒரு காரணத்துக்காக தான் எங்கள் அண்ணனோட நிற்கிறோம். பல பேர் கேட்டார்கள், நீங்கள் நாம் தமிழ் கட்சியில் இருக்கீங்க, வழக்கு போடுவாங்க போடுவாங்க போடுங்க போடுங்க, எல்லா வழக்கு நாங்கள் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கோம். இந்த அனைத்து நாச திட்டம், குடியுரிமை, CAA, NPR, NRC எனக்கூடிய சட்டங்களை நாங்கள் நாம் தமிழர் கட்சி முழுமையாக எதிர்க்கிறோம். நாங்களும் சொல்கிறோம், இந்த நாட்டின் மகன் தான் ஆள வேண்டும். ஆனால் நாங்கள் சொல்லவில்லை யாரும் இந்த மண்ணில் வாழக்கூடாது. நாங்கள் வாங்கள் எல்லாம் வாழுங்கள், அந்த இந்த நாட்டின் மகன் தமிழன் தான் இந்த நாட்டின் ஆள வேண்டும். தமிழ் சீமான் ஆளிலா விடுங்க, திருமாவளவன் இருக்கார், அன்புமணி இருக்கார், ஜவாஹிருல்லா இருக்கார், தமிமுன் அன்சாரி இருக்கார். அவருக்கு இல்லாத தகுதி ரஜினிகாந்துக்கு எப்படி வந்தது? இதுதான் எங்களோட கேள்வி. நேரம் குறைவாக இருக்கலாம். வாய்ப்புக்கு நன்றி, விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.